I will make it great. I have only one life. I will make it great. உயரம் என்றால் எவரெஸ்ட், உயர வேண்டும் என்றால் நெவர் ரெஸ்ட். உயரம் என்றால், உயர வேண்டும் என்றால். Thank you very much.
நமது பள்ளியில் 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவ மாணவியருக்கு தன்னம்பிக்கை ஊட்டும் வகையில் நெல்லிக்கனி 8வது அத்தியாயம் அப்படிங்கிற பேரில் தன்னம்பிக்கை பேச்சு நிகழ்வு இங்கே நடக்க இருக்கு. நிகழ்விற்கு வந்திருக்க அனைவரையும் நமது பள்ளியின் சார்பில் வருக வருக என்று வரவேற்கின்றோம். தன்னம்பிக்கை பேச்சாளர் முனைவர் கவிதாசன் அவர்களுக்கு நமது தலைமை ஆசிரியர் அவர்கள் இப்பொழுது மரியாதை செய்வார்கள், வரவேற்று மரியாதை செய்வார்கள். இப்பொழுது நம்மிடையே ரோட்டரி கிளப்பை சார்ந்த ரோட்டரி மிஸ்டர் ஏ ராம்குமார் அவர்கள் நம்மிடையே உரையாற்றுவார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே ஆற்ற வந்துள்ள திரு கவிதாசன் அவர்களுக்கும், பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், திரு VN Prakash Rotary Club of Coimbatore அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். ரோட்டரி கிளப்பு மேடம் சொன்னாங்க, ரோட்டரி கிளப்லேருந்து இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு. உங்களுக்கு ரோட்டரி கிளப் பற்றி பெருசாக தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நான் உங்களுக்கு ரோட்டரி கிளப் பற்றி ஒரு சின்ன ஒரு முன்னுரை கொடுத்துட்டு என்னோடய உரையை முடிச்சுக்கிறேன். இந்த எங்களோட கிளப் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூருங்கிறது 1944ஆம் ஆண்டு 81 வருஷத்துக்கு முன்னாடி ஜிடி நாயுடு தெரியுமா உங்களுக்கு? தெரியுதா? Good good. GD Naidu அவர்களும், ஜிடி நாயுடு கோயம்புத்தூரோட முன்னேற்றத்துக்கு முக்கியமான ஒரு காரணகர்த்தா ஜிடி நாயுடு. கோயம்புத்தூரோட பல முன்னேற்றங்களுக்கு அவர் ஒரு முக்கிய காரணம். அந்த ஜிடி நாயுடு அவர்களும் சண்முகம் செட்டியார்னு சொல்லி இந்தியாவோட முதல் நிதியமைச்சர், நம்ம இந்தியா வந்து சுதந்திர நாடான பிறகு முதல் நிதியமைச்சர் வந்து சண்முகம். பெரிய கோயம்புத்தூரோட பெரிய தலைவர்கள்லாம் சேர்ந்து ஆரம்பித்தது எங்களோட கிளப்பு. 1944 ஆண்டு ஆரம்பித்தாங்க. ரோட்டரி கிளப்போட இந்த மாதிரி ஒரு கிளப் அமையறதுக்கு காரணம் என்னென்னா, வாழ்க்கையில் நாங்களாம் உங்களை மாதிரி இருந்து கொஞ்சம் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்திருக்கோம். முன்னுக்கு வந்த பிறகு நமக்கு தந்த இந்த சமூகத்துக்கு நம்ம திருப்பி ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் நாங்களாம் இந்த மாதிரி ஒரு கிளப்பில் இணைந்து இதன் மூலம் நிறையா செய்கிறோம். குழந்தைங்களுக்கு, கருவுற்ற தாய்மாருக்கு, குழந்தைங்களுக்கு, கேன்சர் வந்த சின்ன குழந்தைங்களுக்கு குணப்படுத்துறதுலேருந்து, பள்ளிகளில் இந்த மாதிரி உங்களுக்கு வகுப்பெடுக்கிறது, காலேஜ் மாணவர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆசை வாழ்னு ஒரு ப்ரோக்ராம், காலேஜ் மாணவர்களை வந்து அவங்கள வழி நடத்துறது, இந்த மாதிரி பல சமூகத்துக்கு டாய்லெட்ஸ் கட்டித்தரது, ஸ்கூல்ல எல்லாம் டாய்லெட்ஸ் கட்டித்தரது, ஸ்கூல் பில்டிங் கிளாஸ் பில்டிங்ஸ் கட்டித்தரது, இந்த மாதிரி சமூகத்துக்கு தேவையான பல விஷயங்களை வந்து நம்ம இருக்க நம்ம ஊரில் நம்ம சுற்றி இருக்க பகுதிகளில் செய்கிறோம். இதுக்கு காரணம் இந்த இதுலேருந்து தான் நம்ம முன்னுக்கு வந்தோம் வாழ்க்கையில், நம்மளும் இந்த சமூகத்துக்கு இதன் மூலம் திருப்பி தரணும் அப்படிங்கிறதுக்காக வந்தது தான் இது. இதில் நெல்லிக்கனின்னு இந்த ப்ரோக்ராம் வந்து இந்த பேரை கவிதாசன் சார் தான் வச்சார் நெல்லிக்கனின்னு. ஏன்னா நெல்லிக்கனி வந்து நம்ம சாப்பிட்றப்ப நமக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு துவர்ப்பு சுவை இருக்கும். நம்ம நான் மென்று அந்த எச்சை முழுங்குறப்ப ஒரு இனிப்பு சுவை வரும். ஸோ பெரியவர்கள் சொல்கிறது வந்து நமக்கு வந்து ஆரம்பத்தில் அது நமக்கு கஷ்டமாகவும், நமக்கு வந்து இப்போ சார் வந்து காலையில் சீக்கிரம் எந்திரிங்கம்பாரு, நல்லா படிங்கம்பாரு, இதெல்லாம் நமக்கு ஆரம்பத்தில் கஷ்டமாக தெரிஞ்சாலும் அதெல்லாம் நம்ம வாழ்க்கையோட பிற்பகுதியில் நமக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அதுக்காக இந்த நெல்லிப்பனின்னு ப்ரோக்ராம் நடத்துகிறோம். இப்போ நான் நேரத்தை ரொம்ப எடுத்துக்க விரும்பலை. சார் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சொற்பொழிவு ஆற்றுவாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுவாங்க. அவர் சொல்கிறத நீங்கள் கடைபிடிச்சிங்கனாலே வாழ்க்கையில் நீங்கள் நல்லபடியாக முன்னுக்கு வரலாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றான் மகாகவி பாரதி. எங்கள் வாழ்வும் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்றான் பாரதிக்கு தாசன் என்று பக்குவமாய் பெயர் சூட்டிக்கொண்டு பாரதிர கவி பொழிந்த பல்கு தமிழ் சொல்மேகம் பாவேந்தன் பாரதிதாசன். இவ்வாறாக மூவேந்தர் தம் மடி வளர்ந்து முச்சங்கம் கண்ட முத்தமிழுக்கு என்னுடைய முத்தான முதல் வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். நெல்லிக்கனி என்று ஏன் இதற்கு பெயர் கொடுக்கப்பட்டது என்று கேட்டால், கல்வியின் வேர்கள் கசப்பானவை என்றாலும் அதனுடைய கனிகள் இனிப்பானவை. நீ இன்று தலைகுனிந்து படிப்பதெல்லாம் நாளை தலை நிமிர்ந்து நடப்பதற்காக. ஆக இந்த பேச்சுக்கு முன்னால் உங்ககிட்ட ஒரு சில கேள்வி கேட்கிறேன். இதில் எத்தனை பேர் எதிர்காலத்தில் டாக்டர் ஆகலாம்னு நினச்சி படிக்கிறீங்க? டாக்டர்ஸ் பசங்க, சரி, கையை கீழே போடலாம். எத்தனை பேர் என்ஜினியர் ஆகலாம்னு நினைக்கிறீங்க? என்ஜினியர்ஸ் கையை கீழே போடலாம். இதில் எத்தனை பேர் ஐஏஎஸ் ஆகலாம்னு நினைக்கிறேன்? சரி, எத்தனை பேர் ஐபிஎஸ் போலீஸ் அதிகாரி ஆகலாம்னு நினைக்கிறேன்? சரி, எத்தனை பேர் ஆசிரியர் ஆகலாம்னு நினைக்கிறேன்? எத்தனை பேர் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் ஆகலாம்னு நினைக்கிறீங்க? பசங்க தான் நிறைய இருக்காங்க சார். எத்தனை பேர் விவசாய விஞ்ஞானி ஆகலாம்னு நினைக்கிறீங்க? கையை கீழே போடலாம். எத்தனை பேர் ஆசிரியர் ஆகலாம்னு நினைக்கிறீங்க? டீச்சர்ஸ். ஒண்ணுமே இல்லை, இருக்க நல்ல கை தூக்கு. அடுத்த கேள்வி, எத்தனை பேர் அரசியல் தலைவர் ஆகலாம்னு நினைக்கிறீங்க?
அரசியலா? கைது. சரி, அடுத்த மிக முக்கியமான கேள்வி கவனிங்க. இந்த முக்கியமான கேள்விக்கு நீங்க பதில் சொல்றதை பொறுத்தா நான் தொடர்ந்து பேசுவேன், இல்லாட்டி பேசாம போயிட்டே இருப்பேன். எத்தனை பேர் நல்ல மனிதராகலாம்னு நினைக்கிறீங்க? அடாடா, எல்லாரும் கைதட்டல் கொடு, எல்லாரும் கைதட்டல் கொடு, நல்லா தட்டு. நல்ல மனிதராகலாம் என்று சொன்ன உங்க அத்தனை பேருக்கும் நான் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். முதல்ல நல்ல மனிதராகணும். நல்ல மனிதராகாம ஒருத்தர் டாக்டர் ஆனா என்ன செய்வான்? வயிற்று வலின்னு போன கிட்னி தேடி வித்துருவான். ஒருத்தர் நல்ல மனிதனாகாம என்ஜினியர் ஆன என்ன செய்வான்? அஸ்திவாரம் இல்லாமயே பில்டிங் கட்டி போட்டு அமைச்சிடுவான். ஒருத்தர் நல்ல மனிதனாகாம அதிகாரியான என்ன செய்வான்? ஊழல் செய்தே இந்த தேசத்தை ஒழித்து விடலாம். ஆகவே நல்ல மனிதராக வேண்டும் என்று சொன்ன மாணவ கண்மணிகளுக்கு நான் என்னுடைய பாராட்டுக்களை மீண்டும் ஒரு முறை தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். சரி, இப்போ நான் மட்டும் பேச மாட்டேன், நீங்க கேட்கலாம், பதில் சொல்லலாம். அதற்கு நம்முடைய ரோட்டரி கிளப் சார்பாக பரிசுகள் வழங்கப்படும். ஆமா, முதல் மாணவிகளுக்கு இந்த டென்த்துக்கு நல்ல மனிதராகணும்னா நமக்கு என்ன வேணும்? ஒருத்தர் எந்திரி சொல்லு, எந்திரிமா, எந்திரி சொல்லு, நல்ல மனிதராகணும்னா என்ன வேணும்? அறிவுக்கு ஒரு பரிசு. வா, இங்க வா. உன் பேர் என்ன? கூச்சப்படக்கூடாது.
அனன்யா.
அனன்யா. லட்சியம் என்ன?
IPS.
IPS. இந்த ஐபிஎஸ்க்கு ஒரு பரிசு. கவனி, முதல்ல நல்ல மனிதராகணும்னா அறிவு வேணும். ஏன்னா வள்ளுவர் சொல்றாரு, அறிவு அற்றம் காக்கும் கருவி. அறிவு நமக்கு எங்கிருந்து கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, அறிவு கிடைக்கிறதுக்கு ரோலக்ஸ் அப்படின்னு ஒரு ஃபார்முலா சொல்ற. ரோலக்ஸ் வாட்சல்ல, வாட்சல்ல ஆர்னா ரீடிங். ஃபர்ஸ்ட் ரீடிங், நிறைய படிக்கணும். அப்துல் கலாம் ஜனாதிபதியான போது கேட்டாங்க, எந்த மாதிரியான புஸ்தகத்தை படிச்சு நீங்க இப்படி வந்தீங்கன்னு. அப்துல் கலாம் 3 புஸ்தகங்களை சொல்றார். ஒன்னு, வாட்சன் எழுதிய லைட் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் என்ற ஆங்கில புத்தகத்தை படித்தேன். கேரல் எழுதிய the man unknown என்ற புத்தகத்தை படித்தேன். இவை 2 புத்தகங்களுக்கு மேலாக நான் திருக்குறளை திரும்ப திரும்ப படித்தேன். அதனால் ஒரு படகோட்டியின் மகன் பாரத குடியரசுத் தலைவர் ஆனார்னு சொல்றாங்க. உடனே பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, 1330 குறள்ல உங்களுக்கு தன்னம்பிக்கையும் உற்சாகத்தையும் கொடுத்த திருக்குறள் எது என்று கேட்கிறாங்க. அதுக்கு கலாம் சொன்னார், 666வது திருக்குறள் தான் என்னை இந்த உயரத்திற்கு கொண்டு வந்தது.
666வது திருக்குறள் என்ன என்று கேட்டால், எண்ணிய எண்ணியாங் எய்துவர் எண்ணியர் திண்ணீராக பெறின். இந்த திருக்குறளை சொல்றீங்களா யாராவது? வேண்டாம், நீங்க சொல்லுமா, எந்திரிங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு திருக்குறளை சொல்லுங்க. கைதட்டல் கூட இங்க வாங்க, மைக்கில் வந்து சொல்லுங்க.
முயற்சி திருவினையாக்கும், முயன்றின்மை இன்மை புகுத்திவிடும்.
கைதட்டல் கொடுங்க. அவங்களுக்கு இது பரிசு. உங்க லட்சியம் என்ன?
MBBS.
MBBS. வாழ்த்துக்கள். போயிட்டு பசங்க கொஞ்சம் கவனிங்க. வேற வேலை இல்லாம வந்து உங்க கூட நாங்க பேசிட்டு இருக்கல. உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். புரிஞ்சுதா? 5 ஆண்டுகளுக்கு பிறகு, 10 ஆண்டுகளுக்கு பிறகு, 20 ஆண்டுகளுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று யோசித்து பார்க்க வேண்டும். அதற்கு பெயர் தான் லட்சியம். கடையில் போய் ஒரு 10 ரூபாய் கொடுத்து 10 ரூபாய்க்கு இந்த பொருள் கொடுன்னு கேட்கிறோம். என்னோட வாழ்க்கையை நான் என்ன செய்ய போறேன்னு யோசித்தது உண்டா? 5 ஆண்டுகளுக்கு பிறகு, 10 ஆண்டுகளுக்கு பிறகு, 20 ஆண்டுகளுக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? உண்டு கழித்து ஊர்க்கதை பேசி துண்டு விரித்து தூங்குவதா வாழ்க்கை? பாரதியார் கேட்கிறார், நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எரியலாமோ? சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். ஆக 666வது திருக்குறள் அப்துல் கலாமை உருவாக்குச்சு. கவிதாசனாக எனக்கு பிடித்த திருக்குறள் 391. 391வது திருக்குறள் உங்க அத்தனை பேருக்கு பிடிக்கும். ஏன்னா தமிழ்ல 2 வகையான எழுத்துக்கள் இருக்கிறது. துணைக்கால் இருப்பது, துணைக்கால் இல்லாதது. நடு என்றால் கால் இல்லை, நாடு என்றால் கால் போடுறோம், தாய்னா கால் போடுறோம், வால்னா கால் போடுறோம். இந்த 391வது திருக்குறளை வள்ளுவர் எந்த துணைக்கால்களுமே இல்லாம தனியாக எழுதியிருக்கார். அது என்ன குறள் என்று கேட்டால், கற்க எங்காவது கால் இருக்கா? இருக்கா? உனக்கல்ல, அந்த குறளுக்கு. கற்க கால் இல்லை, கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எதற்காக வள்ளுவர் துணைக்கால்களே இல்லாத தனி எழுத்தை கொண்டு இந்த திருக்குறள் உருவாக்கி இருக்கிறார் என்று யோசித்து பார்த்தால் ஒரு உண்மை புலப்படும். என்ன என்று கேட்டால், ஒருவன் கற்று கற்க வேண்டியவற்றை கற்று அதன்படி வாழ்ந்தால் யாருடைய காலும் அவனுக்கு துணைக்காலாக தேவையில்லை, அவன் சொந்த காலிலே நிற்கலாம். ஒருவன் சொந்த காலிலே நிற்க வேண்டும் என்றால் கல்வி வேணும். உங்க பெற்றோர்கள் 1000 கனவுகளை சுமந்து கொண்டு உங்களை படிக்க அனுப்புகிறார்கள். ஆலைகளிலும் தொழிற்சாலைகளிலும் வயல் வரப்புகளிலும் கஷ்டப்பட்டு ரத்தத்தை வியர்வையாக்கி உங்களை படிக்க அனுப்புகிறார்கள். உங்களுக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் உருவாக வேண்டும் என்று தலைமை ஆசிரியர் உட்பட்ட ஆசிரியர் பெருமக்களும் தமிழக கல்வித்துறையும் உங்களுக்காக எல்லா திட்டங்களையும் கொடுக்கிறது. நீங்க வந்து முன்னேறணும். இந்த இடத்துக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன், சரியா? இது 12க்கு.
சின்ன கேள்விதான். நீங்க யார் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க? எந்திரிங்க. யாரோட வாழ்க்கை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க? மனிதனோட வாழ்க்கை. உட்காரு. நீங்க வேற பதில் சொல்லணும். யாரோட வாழ்க்கை நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க? உன்னோட வாழ்க்கை. வா, கைதட்டல் கொடு. என்னோட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறேன். கொடுங்க சார். வாங்க. உங்க லட்சியம் என்ன?
என்னுடைய லட்சியம் வந்து பிகாம் சிஏ முடிச்சுட்டு அக்கௌண்டன்ட்.
அக்கௌண்டன்ட், ஆடிட்டர் ஆகிறீங்க பேங்க்ல. பேங்க்லயே?
பேங்க்.
வெரி குட், வாழ்த்துக்கள். இந்த கவனி, இந்த கேள்வி ரொம்ப பதில் முக்கியம். யாரோட வாழ்க்கை வாழ்றீங்க? ஏதாவது சந்தேகம் இருக்கா? யாரோட வாழ்க்கை நீங்க வாழ்றீங்க? என்னோட வாழ்க்கை வாழ்றோம்னு சொல்றவங்க எல்லாம் கை தூக்கு, கை தூக்கு, நல்லா கை தூக்கு, இப்படி தூக்கு, பேசக்கூடாது. அடுத்த கேள்வி கேட்கிற, அப்படியே கையை புடி, இப்படி புடி. என்னோட வாழ்க்கை நான் தூக்கிட்டு இருக்கிற உனக்கு என்ன? காலை எந்திரிச்சது என்ன சொல்லணும் தெரியுமா? This is my life. All of you, this is my life. I will make it great. This is my life. I will make it great. I have only one life. I will make it great. Hands down. இந்த வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையா மாத்துறது யாரோட வேலை? என்னோட வேலை. ஆக நம்ம வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையா மாத்த வேணும்னா முதல் இவங்க சொன்ன மாதிரி அறிவு வேணும். அறிவு எங்கிருந்து கிடைக்கும்? படிக்கிறது மூலமா கிடைக்கும். சாதாரண மனிதர்களை சாதனையாளனாக்க மாற்றுவதுதான் கல்வி. அந்த கல்வியை நம்ம படிக்கணும். 10th 12th 11th இருக்காங்க மேடம்? ஆமா, 10th 11th 12th இந்த மூணு வகுப்புமே ரொம்ப ரொம்ப முக்கியமான வகுப்பு. என்னை பத்தி பெருமையா சொன்னாங்க, பல படிப்பு பார்த்திருக்கிற, புத்தகம் எழுதி இருக்கிறேன்னு. நான் உங்களை மாதிரி ஒரு அரசு பள்ளியில் படிச்சவன் தான். சின்னத்தடாகம் அரசு பள்ளி. ஒரு சாதாரண ஏழை குடும்பத்திலிருந்து வந்த மாணவன் தான் நான். என்னுடைய பெற்றோர்கள்லாம் பெரிய படிப்பாளிகள் கிடையாது. நான் 75 புஸ்தகம் எழுதிக்கிறேன். இந்த புஸ்தகத்தை ஆராய்ச்சி பண்ணி 10க்கு மேற்பட்டவங்க டாக்டர் பட்டம் வாங்கிட்டாங்க. அவங்களே PhD வாங்கியிருக்காங்க. எப்படி சார் நான் இப்படி வந்தேன்னு கேளுங்க. எங்க அப்பா என்ன செஞ்சாரு, டெய்லி காலையில் எழுந்துச்சு காலண்டரை கிழிக்க சொன்னார். டெய்லி காலண்டரை கிழிச்சிட்டு இருந்தேன். ஒரு நாள் அந்த காலண்டர் எங்கிட்ட கேட்டுச்சு, டெய்லி வந்து என்ன கிழிக்கிறியே, நீ என்ன கிழிச்சின்னு கேட்டுச்சு.
அன்னைக்கு ஏற்பட்ட அவமானம் தான் நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். அடுத்த முக்கியமான விஷயத்தை கவனிங்க, நல்லா கவனிங்க. மலைத்துளி மேலிருந்து கீழே விழுகுது. அது சூடான தோசைக்கல் மேல விழுந்தா என்னாகும்? சொய் சொயின்னு ஆவியா போயிரும். நிலத்துல விழுந்தா ஆறா ஓடும், சிற்பிக்குள் விழுந்தா முத்தா மாறும். விழுகிற மலைத்துளி ஒன்றுதான், அது விழுகிற இடத்தை பொறுத்து ஆறாகவோ ஆவியாகவோ முத்தாகவோ மாறுது. அது போலதான் வகுப்பு ஆசிரியர் நடத்துற பாடம். இப்ப நான் சொல்ற பேச்செல்லாம் நீங்க கேட்கும் போது சூடான தோசைக்கல் மாதிரி இருந்தா எல்லாம் சொய் சொயின்னு வெளியே போயிடும். இங்க கொஞ்சம் ஞாபகம் அங்க கொஞ்சம் ஞாபகம் இருந்தா புரிஞ்ச மாதிரி இருக்கு, ஆனா புரியாது. தெரிஞ்ச மாதிரி இருக்கு, தெரியாது. வரும் ஆனா வராது. முத்துச்சிற்பி மாற மனசை திறந்து வச்சிருந்தா சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உள்ள மனசுக்குள்ள போகும். பிறகு 5 ஆண்டுகளுக்கு பிறகு, 10 ஆண்டுகளுக்கு பிறகு, 20 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களை போல ஒரு நிலையில வர முடியும். இந்த ஸ்கூல்ல நான் படிச்சேன்னு சொன்ன பாருங்க, இந்த ஸ்கூல்ல படிச்ச ஒரு பொண்ணு பக்கத்தில் இந்துஸ்தான் இன்ஜினியரிங் காலேஜில் பிரின்சிபாலா இருக்காங்க. தெரியுங்களா உங்களுக்கு? பக்கத்தில் இருக்காங்க, பெரிய காலேஜில் பிரின்சிபாலா இருக்காங்க. ஆமா, அவங்களை கூட இன்னைக்கு கூட்டிட்டு வரலான்ட்டு இருந்தேன், அவங்கள பேச முடியல. ஒரு லட்சிய வெறி இருக்கணும். முக்கியமா என்ன அப்படின்னா, நாம் என்ன ஜாதிக்கு பிறந்தோம் என்பது முக்கியம் அல்ல, என்ன சாதிக்க பிறந்தோம் என்பதுதான் முக்கியம். அடுத்த கேள்வி கேட்கிறேன், இங்க இருக்கிறவங்களை பார்த்து. ஆற்றிலே போய் பார்த்தால், தண்ணீர் ஓடுகிற ஆற்றிலே போய் பார்த்தால் செத்த மீன்களைத்தான் தண்ணீர் இழுத்து செல்கிறது. உயிரோடு இருக்கக்கூடிய மீன்கள் என்ன செய்கிறதுன்னு தெரியும்?
ஃபோர்ஸ் பண்ணி எதிர்நீச்சல்.
எதிர்நீச்சல் போடுது. கைதட்டல் கூட ஓடி. உன் லட்சியம் என்ன?
Sir, veterinary doctor.
Veterinary doctor. மாடுகளுக்கு வைத்தியம் பார்க்க போறேன். வாழ்த்துக்கள். எதனால வெட்டினரி டாக்டர் ஆகும்னு நினைச்சேன்?
சார், எதனாலனா நம்ம எம்பிபிஎஸ்லாம் நார்மலாக எல்லாரும் இது பண்ணி எடுத்தாங்க. அனிமல்ஸ்னால் அது யாரும் அவ்வளோ கவனிக்க மாட்டேங்கிறாங்க.
பாவம். கை கொடு. சரியா, வா. கைதட்டல் கொடு. Veterinary doctor. இந்த இடத்துக்கு நல்லா கவனி. வாமா, நீச்சல் அடிக்கிறது சொன்னீங்க, வா, உனக்கு ஒரு பரிசு. ஓடி வா, ஓடி வா. உன் லட்சியம் என்ன?
Sir, IT company.
ID கம்பெனியில் போய் வேலை செய்யணும். வாழ்த்துக்கள். அமெரிக்கா போயிட்டு வா. சரி, இங்க கவனி, இது முக்கியமான விஷயம். ஆற்றிலே போய் பார்த்தால், தண்ணீர் ஓடுகிற ஆற்றிலே போய் பார்த்தால் செத்த மீன்களைத்தான் தண்ணீர் இழுத்து செல்கிறது. உயிரோடு இருக்கக்கூடிய மீன்கள் தண்ணீரை எதிர்த்து செல்கிறது. கேவலம், மகா கேவலம். ஒரு மீனே தண்ணீரை எதிர்த்து செல்கிற பொழுது விதி என்கிற வெள்ளம் இழுத்து செல்ல நான் என்ன தூசா சருகா? எனக்கு அறிவு இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, இளமை இருக்கிறது, நல்ல கல்வி இருக்கிறது, ஆகவே நான் முன்னேறாமல் கிடந்தால் என்னை விட முழு முட்டாள்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். ஆகவே அறிவு வேணும்னா முதல் வாசிக்கணும். நான் சொன்ன ரோலெக்ஸ்னு RO அப்படின்னா அப்சர்வ் பண்ணணும், பொருள்களை கவனிக்கணும். ஆப்பிள் பழம் மேலிருந்து கீழே விழுந்தது, எல்லாரும் எடுத்து எடுத்து சாப்பிட்டா பழுத்துதா பழுக்கலையான்னு. ஒருத்த மட்டும் கேட்டா இந்த பழம் ஏண்டா மேலிருந்து கீழே விழுகுதுன்னு, அவன் யாரு? எந்திரிச்சு சொல்லு. எந்திரிச்சு சொன்னாதான் பரிசு. யாரு? வாமா, கைதட்டல் கொடு. நல்லா கைதட்டு. எப்படி அவருக்கு தெரியும் உங்களுக்கு?
சார் படிச்சிருக்கேங்க சார்.
உங்க லட்சியம் என்ன?
MBBS doctor.
டாக்டரா? நீட்டுக்கு தயாராகிட்டு இருக்கீங்களா? +1 +2வா?
+2.
வாழ்த்துக்கள். ஐசக் நியூட்டன் கவனி, அவன் ஏன்னு கேட்ட அப்சர்வ் பண்ணான். பறவைகள் பறந்து கொண்டிருப்பதை நிறைய பேர் பார்த்தாங்க. ஆனா 2 பேர் பார்த்துட்டு விமானத்தை கண்டுபிடிச்சான். அவன் யாரு? பையன் சொல்லுப்பா, எந்திரி. யாரு? ரைட் பிரதர்ஸ் வா, உன்ற பிரதர் ஒருத்தன் கூட்டிட்டு வா. இந்த பக்கம் வா, இப்படி வா. ஐயோ ஒயரை கட் பண்ணிடாதப்பா. உன் பேர் என்ன?
கபில் மலையரசு.
கபில் மலையரசு. பக்கத்தால் வா, கேமரா முன்னால் நின்று ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்க. கபில், உன் லட்சியம் என்ன?
மலையரசு. நேவி.
நேவி. கை கொடு. நேவிக்கு சல்யூட் இப்படி அடிக்கணும். அப்போ ரைட். எப்பவுமே நேவி சல்யூட் இப்படி, ஏன்னா சிப்பில் வேலை செஞ்சுட்டு இருப்பான். சரி, அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? ரைட் பிரதர்ஸ். அந்த ரைட் பிரதர்ஸ் உடைய பேர் யார் சொல்றீங்க? ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, விழுகாம ஓடி வா. ஜிகே குளூபா,
Albert Wright, Gilbert Wright.
கைதட்டல் கொடு. உன் லட்சியம் என்ன?
Engineer.
என்ன engineer?
Software engineer.
Software engineer. சரி, இதை சாப்பிட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகி போ. சரி, இந்த Wright brothers, Orville Wright, Wilbur Wright என்ன பண்ணா, மீனை பிடிச்சிட்டு இருந்தான். மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது மீன் கொத்தி வந்து கொத்திட்டு சிறகை ஆட்டாம பறந்தது. எல்லா பறவைகள் சிறகை ஆட்டி கொண்டு தானே பறக்கும், இது சிறகை ஆட்டாம சல்லுன்னு பறந்ததை பார்த்தான். உடனே போய் அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்டான், அம்மா பறவைகளால் சிறகை ஆட்ட முடியாமல் பறக்கிறது என்று சொன்னால் நாம் ஏன் பறக்கக்கூடிய ஒரு எந்திரத்தை கண்டுபிடிக்க முடியாதுன்னு கேட்டிருக்கான். அவங்க அம்மா சொன்னாங்க, இதை பத்தியெல்லாம் எனக்கு தெரியாது, நீ பேசாம போய் உங்க அப்பா கிட்ட கேளு, அவரு தான் படிச்சு வர்றார். அவங்க அப்பா கிட்ட போய் கேட்டுருக்கான். அவங்க அப்பா சொன்னாரு, பறப்பதை பற்றி சிந்திக்காதே, பறவைகளாலும் தேவதைகளாலும் தான் பறக்க முடியும், பறக்கலாம் என்று சிந்திப்பதே தெய்வ குற்றம் என்று சொன்னார். அவன் தான் விமானத்தை கண்டுபிடிச்சான். அதுபோல.